திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினமணிந்தால் புகழிருக்கு புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினமணிந்தால் புகழிருக்கு புரியுமா? அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, நல்ல அறிவு கண்ணை திறந்து வைக்கும் அருமருந்து, நல்ல அறிவு கண்ணை திறந்து வைக்கும் அருமருந்து, அன்பு வழியில் வாழ வைக்கும் பெருமருந்து, அன்பு வழியில் வாழ வைக்கும் பெருமருந்து, நல்ல ஆசையெல்லாம் நமக்கென்றும் தருமருந்து. வேலன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினமணிந்தால் புகழிருக்கு புரியுமா? கன்னியரை கற்பு வழியில் நடத்தும் மருந்து, இளம் காளையரை காலமெல்லாம் காக்கும் மருந்து. கன்னியரை கற்பு வழியில் நடத்தும் மருந்து, இளம் காளையரை காலமெல்லாம் காக்கும் மருந்து. மங்கையர்க்கு மழலை செல்வம் கொடுக்கும் மருந்து, மங்கையர்க்கு மழலை செல்வம் கொடுக்கும் மருந்து, திருமங்கலமாய் குங்குமம் வழங்கும் மருந்து, திருமங்கலமாய் குங்குமமும் வழங்கும் மருந்து. குமரன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினமணிந்தால் புகழிருக்கு புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? கற்பனையில் கவிதை பாட செய்யும் மருந்து, கற்பனையில் கவிதை பாட செய்யும் மருந்து, பெரும் கள்வரையும் திருத்தி வாழ செய்யும் மருந்து. கற்பனையில் கவிதை பாட செய்யும் மருந்து, கற்பனையில் கவிதை பாட செய்யும் மருந்து, பெரும் கள்வரையும் திருந்தி வாழ செய்யும் மருந்து, பெரும் கள்வரையும் திருந்தி வாழ செய்யும் மருந்து. முன்வினை தந்த நோயெல்லாம் தீர்க்கும் மருந்து, முன்வினை தந்த நோயெல்லாம் தீர்க்கும் மருந்து, நம் வாழ்வின் நல்ல செல்வமெல்லாம் சேர்க்கும் மருந்து, நம் வாழ்வின் நல்ல செல்வமெல்லாம் சேர்க்கும் மருந்து. கந்தன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினமணிந்தால் புகழிருக்கு புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினமணிந்தால் புகழிருக்கு புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா?